IPL match நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வீரர்கள் எப்படி வந்து ஒப்பந்தம் பண்றாங்க ஒரு அணியில, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸு, இதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். பிஹைண்ட் ஆஃப் the screen, அதுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். எனக்கு பல சோர்சஸ் மூலியமா தெரிஞ்ச சில விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். பல விஷயங்களை என்னால் சொல்ல முடியாது. உதாரணமா ஒருத்தவரை, அதாவது வெளிநாட்டுக்காரரோ அல்லது உள்நாட்டுக்காரரோ, ஒரு கிரிக்கெட்டரை ஒரு அணி ஒப்பந்தம் செய்த பிறகு, ஒரு உதாரணமா சிஎஸ்கேன்னு வச்சுங்க, ஐந்து கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் செய்திருக்காங்க. அவர் வந்து அணியில விளையாட போறாரு, வாராரு, இங்க வந்து விளையாட போறாரு. அந்த நேரத்துல ஒப்பந்தம்லாம் கையெழுத்து ஆயிட்டு இங்க வந்து பயிற்சியும் போது ஏதோ ஒரு காரணத்தினால அவருக்கு அடிபட்டு போச்சு. பிறகு அந்த மேட்சில் தொடர்ந்து அவர் விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவருக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட அஞ்சு கோடியை உடனே கொடுத்தாங்க. அதாவது இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன பேசுறாங்களோ, அக்ரிமெண்ட் போட்டாங்களோ அதை கொடுத்தாங்க. அவர் விளையாடுறாரோ விளையாடலையோ அதை பற்றி கிடையாது. அவர் வந்து அந்த வீரர் இங்க வராரு, விளையாடுறாரு. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அவர் விளையாடாம உட்கார வச்சுறாங்க டீம்ல. எல்லா போட்டியிலையும் உட்கார வச்சிடுறாங்க. அவர் விளையாடவே இல்லை. இருந்தாலும் அவருக்கு ஒப்பந்தம் செய்ய ஒப்பந்தம் செய்யப்பட்ட அஞ்சு கோடி ரூபாயை கொடுத்தே ஆகணும். ஒரு பத்து போட்டியில விளையாடுறாரு, ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ அல்லது அவங்க நாட்டுடைய டீம்ல வந்து விளையாட போகணும் அப்படின்னாக்கா அவர் நாட்டுக்காக விளையாடலாம். அப்படி விளையாண்டாலும் அவருக்கு பேசப்பட்ட தொகை அஞ்சு கோடி ரூபாயை அப்படியே கொடுத்துதான் ஆகணும். இந்த கிரிக்கெட்டருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இப்ப அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டுட்டாங்க, ஒவ்வொரு மேட்சில் விளையாடுறாங்க. ஒவ்வொரு மேட்சிலையும் விளையாடும் போது விளையாட்டுக்காக தனிப்பட்ட தொகை அவங்களுக்கு கொடுக்கப்படும். எவ்வளவு பெரிய விஷயம், அஞ்சு கோடி ரூபா பிளஸ் ஒவ்வொரு போட்டியிலும் விளையாடும் போது அதுக்கான தனியாக பணம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த ஐபிஎல்ல உலகத்துல உள்ள அத்தனை கிரிக்கெட்டர்களும் ஆர்வமா இதுல கலந்துக்கணும். அது வெற்றி பெறாங்களோ இல்லையோ, பணம் கோடி கோடியா அவங்க கிடைக்கும். ஏன்னா அவங்க டெஸ்ட் மேட்ச்லயோ ஒன் டே மேட்ச்லயோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்லயோ விளையாடும் போது அவங்க நாட்டுக்காக இவ்வளவு அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்க போறது இல்லை, கிடைக்கவும் கிடைக்காது. ஆனா ஐபிஎல்ல விளையாண்டாக்கா இவ்வளவு அமௌண்ட்டுகள் அவங்களுக்கு, இவ்வளவு பெரும் தொகை அவங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் அவங்க ரொம்ப ஆர்வமா இதுல ஈடுபடுறாங்க.
இந்த போட்டி உதாரணமா வந்து பெங்களூர் நடக்குது. சிஎஸ்கே வீரர்கள் அங்க போறாங்க, அவங்க தங்குறோம் தங்குறாங்க. அந்த தங்குறதுக்கான தொகை அந்த நிறுவனம், அந்த சிஎஸ்கேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஹோட்டலுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. இதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னங்க, இவங்களுடைய அணி வீரர்கள் சம்பந்தப்பட்ட ஸ்டார் ஹோட்டல்ல தங்குறாங்க, ஆனா பணம் கொடுக்க மாட்டாங்க. எப்படி இது? ஆமா, அதுதான் உண்மை. அது மட்டும் இல்ல, சரி வீரர்கள் கொடுக்குறாங்களா, அந்த கிரிக்கெட்டர் வந்து தங்குறாங்க, ஏன்னா உதாரணமா அது வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு ரூமுக்குன்னு வச்சுங்க, அது கொடுக்குறாங்களான்னா அந்த வீரர்கள் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஃப்ரீ. அது மட்டும் இல்ல, அங்க தங்குறது, சாப்பாடு, ஜிம்மு எல்லாமே அவங்களுக்கு ஃப்ரீ தான். இது கேட்டு எனக்கு ஆச்சரியமா போச்சு, எப்படிங்க இது எல்லாமே ஃப்ரீயா? ஆமா, அவங்க சொன்ன காரணம், இப்ப அந்த ஹோட்டல்ல சுமார் ஒரு ஐம்பது ரூம்னு வச்சுங்க, அல்லது நூறு ரூம் வச்சுங்க, இவங்க தங்குறது ஒரு அஞ்சு பர்சன்ட், மீதி மற்ற ரூமுங்கெல்லாம் இல்ல, இந்த கிரிக்கெட்டர் இங்க தங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே ரூம் பூரா புக் ஆயிடும், ரூமு கிடைக்கவே கிடைக்காது. அது மட்டும் இல்ல, சாதாரணமா மற்ற நாளுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கிற இது பதினஞ்சாயிரம் ரூபாய் ஏற்றிடுவாங்க, டேரிஃபு அதிகமா ஏற்றிடுவாங்க. ஏன்னா கிடைச்சா போதும், ஏன்னா கிரிக்கெட் வீரர்கள் தங்கியிருக்காங்க, நம்ம பார்க்கலாம் பேசலாம், அது ஒண்ணு. அதுக்கு அடுத்தது சாப்பிடும்போது கிரிக்கெட் வீரர்கள் பார்த்து சாப்பிடுவாங்க, அதனால வெளியில இருக்கிறவங்க, இந்த பெங்களூர்ல இருக்கிற மற்றவங்க எல்லாருமே அந்த ஹோட்டலுக்கு வருவாங்க. இதனால அவங்களுக்கு வருமானம் ஜாஸ்தி ஆகும். இந்த காரணத்துக்காக தான் அவங்களுக்கு ஃப்ரீ. ஏன்னா ஒரு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி எல்லாம் ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு காரணம் அஞ்சு பர்சன்ட் தான். ஆனா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வெளியில இருந்து வர்றவங்களும் வெளியில இருந்து வந்து ரூம் எடுத்து தங்குறதுனால இவங்களுக்கு இன்கம் அதிகமா கிடைக்குது. அந்த ஃபெசிலிட்டிகளாக தான் இவங்களுக்கு வந்து எல்லாம் ஃப்ரீ. இப்போ ஒரு வீரர் தங்கியிருக்காரு, அந்த வீரர் ஒப்பந்தம் பண்ணிட்டாரு, சாரி அந்த வீரர் ஒப்பந்தம் பண்ணிட்டாரு, சில ஆடுலாம் நடிக்கிறாரு, அதாவது விளம்பரத்துல, அந்த அமௌண்ட்டு வீரருக்கு கிடைக்காது. ஏன்னா ஒப்பந்தம் போடும்போது அவங்களுக்குள்ள அத்தனை ஃபெசிலிட்டியும் இவங்களை எந்தெந்த விதத்துல இந்த அணி யூஸ் பண்ணிப்போம் யூஸ் பண்ணிக்குமோ பண்ணிக்கும். அதனால இந்த அமௌண்ட் எல்லாம் தனியா கொடுக்க மாட்டாங்க. ஆடுல இது வந்து அணியோட உரிமையாளருக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இப்போ வந்து ஹோட்டல்ல சாப்பிட்றாங்க, சார் நாங்கள் அவங்களோட கிரிக்கெட் வர உட்காந்து நாங்கள் டின்னர் சாப்பிடணும் ஆசைப்பட்டா அதுக்கான தனியார் தொகையை உரிமையாளர்களே வாங்கிப்பாங்க, அந்த அணியின் உரிமையாளர்கள் வாங்கிப்பாங்க. எப்படி எப்படிலாம் அவங்களுக்கு பணம் வந்து சேருது பாருங்க. அதுக்கப்புறம் இவங்க கொடுக்குற அமௌண்ட்னு வச்சுக்கோங்க, உள்நாட்டு வீரருக்கு வந்து பத்து பர்சன்ட் ஒரு அமௌண்ட்டை எடுத்துப்பாங்க.
வெளிநாட்டு வீரர்களுக்குன்னா இருபது பர்சன்ட் அமௌண்ட்டு எடுத்துப்பாங்க. ஏன்னா இந்த இருபது பர்சன்ட் ஏன்னா இப்போ வேற மேட்ச் வந்து வேற நாடு, இப்போ Australia, New Zealand, England, West Indies இவங்கெல்லாம் எந்த போட்டியும் நடத்த மாட்டாங்க இந்த ஐபிஎல் இருக்கிறதுனால. அதனால வெளிநாட்டு வீரர்களுக்கு இருபது பர்சன்ட் எடுத்துப்பாங்க. அது வந்து அந்த கிரிக்கெட் போர்டு வாரியத்துக்கு போய் சேர்ந்துரும். இந்த பத்து பர்சன்ட் வந்து உள்நாட்டில் எடுத்துக்கிறாங்கன்னாக்கா உள்நாட்டு வீரர்கள் அது வந்து கிரிக்கெட் போர்டுக்கு போய் சேர்ந்துடும். இது தவிர இன்கம் டேக்ஸ் வந்து தனி, அது வந்து எவ்வளோ பர்சன்ட் போடுறாங்கங்கிறது எனக்கு அது தெரியா தெரியல. சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன்.